அன்பு சொந்தங்களே, வாங்க. இது கொஞ்சம் விவசாயிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண வேணும். நீங்கள் பண்ணாத பண்ணாத பார்க்குறீங்க. அதனால் விவசாயி என்னென்னு கேட்டிங்கன்னா, விவசாயி நைட்டு தண்ணி கட்டி பாரு, பாம்பு இருக்குதா பல்லி இருக்குதா என்ன நைட்டு ஒரு இதெல்லாம் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக விவசாயி பாருங்க, கிழிஞ்சு போயிட்டு தான் கட்டிட்டு நாங்கள் பொழப்பு பண்ணிட்டு திரியிறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணாத பண்ணாத நீங்கள் பார்த்துறீங்க. கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கு. சப்போர்ட் பண்ணாத பண்ணாத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால அதான் இருக்குது. நீங்கள் வாங்க சொந்தங்களே, நீங்கள் விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணாத பண்ணாத பார்க்குறீங்க. இது என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம போயிடுது. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இது ஏன் ஒரு விவசாயிகளுக்கு ஒன்று இது பண்ணால் நல்லது தானே. ஏன் நீங்கள் பார்க்குற மாதிரி தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு எத்தனையோ ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் விவசாயிகளுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்களேன். நீங்கள் பண்ணாத பண்ணாத நீங்கள் பார்க்கறதுனால எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க சொந்தங்களே. நீங்கள் அதிகமாக ஷேர் செய்யுங்க, அதிகமாக இது பண்ணுங்க. விவசாயி காட்டில் தண்ணி கட்டி எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது என்ன பண்ணுறது? வாங்க, இங்கே வாங்க. இந்த மாங்காய் செடியில் மாங்காயிலே இருக்குது, இதை பாருங்க. விவசாய நிலைமை அப்படி தான். மாஞ்செடிக்குது பாருங்கள். நாங்கள் விவசாயத்தை இதை பார்க்க வேணும். நீங்கள் வாங்க, நீங்கள் அதிகமாக ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறாது பண்ணுறா பண்ணுறா நீங்கள் பார்த்துறீங்க. விவசாய நிலமை அப்படி தான். ஆடுலாம் வச்சு ஓட்டி பண்ண வேணும். நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் அதை ரொம்ப விலைவாசிலாம் இறங்கி போச்சுங்க விவசாயியில். இன்றைக்கி விவசாயி சேத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். நீங்கள்லாம் அந்த அளவுக்கு போயிடுச்சு. நம்ம நீங்கள் என்னென்ன இதில் பார்க்க வேணும். நீங்கள் பார்க்காம பார்க்காம நம்மளுக்கு ஷேர் பண்ணுறதில்ல, அதே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதிகமாக ஒரு விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம விவசாயத்துக்கு ஊக்குவிக்கிறதுக்கு உங்கள் கடமை தான். அதான் ஒன்றும் செய்ய முடியாது நண்பர்களே, சொந்தங்களே. இந்த மாஞ்செடிக்குள்ள ஒன்றே ஒரு மாம்பழங்களாம் இல்லை. சீத்தாப்பழம் செடியெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. விவசாய நிலைமை அப்படித்தான் இருக்குதுன்னு வைங்களேன். அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் இதில் ஒரு விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. நம்ம எத்தனையோ நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும்.
நீங்கள் எதுவும் பண்ணாத நீங்கள் பார்க்குறதுனால ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ண வேணும். அது சரி, லைட் போடுங்க. ஃபஸ்ட்டு லைட் போட்டு பழகுங்க. ஒரு விவசாயினா கேவலமாக பார்க்காதீங்க. கிழிஞ்சு போன வேட்டி கட்டிட்டு இருக்கிற அவனுக்கு எதுக்கு லைட்டு அப்படிலாம் நினைக்காதீங்க, சரிங்களா? ஒரு லைட் போட்டு நீங்கள் இது பண்ணுங்க. லைட் போடாமல் பார்த்துக்காதீங்க. வீடியோ பார்த்து ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் விவசாயி நல்லா இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானே? கண்டிப்பாக. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? விவசாயி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது? நம்ம படிச்சுப்புட்டு அந்த வேலைக்கு போயிடுறோம், இந்த வேலைக்கு போயிடுறோம், அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். விவசாயம் செஞ்சால் நல்லது தான். ஒரு விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. நம்மளுக்கு நல்லா பண்ணிங்கன்னா நிறைய எள்ளுக்காடு தண்ணி கட்டுறது எல்லாமே. விவசாயத்தில் ஒன்றுமே இல்லைங்க. முலாம் பழம் கிலோ 17 ரூபா. தேங்காய் 3 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறாங்க. ஒரு தேங்காய் நம்மகிட்ட மொத்தமாக வாங்கும்போது 3 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறாங்க. மாங்காய் கிலோவே 7 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்குது சீத்தாப்பழம். மிக்க மாம்பழம் கம்மியாக தான் போயிட்டுருக்குது. ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அதையும் ஷேர் செஞ்சு பண்ணிங்கன்னா விவசாயி ஒரு ஆர்வத்தோட வேலை செய்யலாம். நீங்கள் எதுவுமே இல்லாத பண்ணிடுறீங்க, ஒன்றுமே பண்ண முடியல சொந்தங்களே. விவசாயிங்கிறதே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். விவசாய சொந்தங்களே வாங்க. யார் எவ்வளோ இது விவசாய தோட்டத்தில் நிறைய புல் அது இதுன்னு நிறைய இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பார்த்தா ஆகணும். இல்லைன்னா விவசாயம் எல்லாமே பின்னுக்கு போயிடும். நாமெல்லாம் ஆர்வத்தை சப்போர்ட் பண்ணுறாது விட்டோம்மா விவசாயம் இல்லாத போயிடும். நீங்கள் ஆர்வம் சப்போர்ட் பண்ணுங்க. நிறையா இது பண்ணிங்கன்னா விவசாய நிலத்துல பாம்பு இருக்குது, என்ன இருக்குது விவசாயத்தில் இதெல்லாம் தெரியாது. நைட்டும் பகலும் காட்டுக்கே தான் படுத்துருக்கோன்னு நல்ல சோறு சாப்பிட முடியாது. அப்போ விவசாயிக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. தண்ணிக்கு வேறு போகணும் சொந்தங்களே. விவசாய நிலமை அப்படி. தண்ணிக்கு வேறு நாங்கள் போவோணும், தண்ணிக்கு வேறு போவோணும். குடத்தை கட்டிட்டு போய் 2 கிலோமீட்டர் தள்ளி தான் தண்ணி கொண்டு வருவோன்னு. தண்ணி வரதில்ல, ஒன்றும் வரதில்ல. விவசாய நிலமை எங்களுக்கு அப்படி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன் எங்கள் பொழப்பு. நீங்கள் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. எல்லாமே பண்ணிங்கன்னா தான் நம்ம விவசாயம் இருக்கிற ஊக்க வைக்க முடியும். விவசாயங்கிறது நாம் வருங்காலத்தில் என்ன சொல்கிறது, நல்ல விவசாயத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாமையே போயிட மாட்டேங்குது. நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஊக்க வச்சிங்கன்னா விவசாயம். இன்றைக்கி அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பம் போய் கடையில் எடுத்தீங்கன்னா ஒரு 1800 ரூவா வருது ஒரு சிப்பம் அரிசி எடுத்தீங்கன்னா. எங்கே விவசாயம் பண்ணால் தானே அரிசி ரேட்டில் குறையும். எங்கே அரிசி ரேட்டும் குறையில. அது என்ன போய் பண்ணுறதுங்க? ஏன் சொந்தங்களே, விவசாயத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா ஆகணும். இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. விவசாய அறுவடை நம்மளது என்ன இது, விவசாயத்துக்கு ஒரு இது முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ஒன்று பாருங்கள், எல்லாமே அப்படிதான். இன்னும் சாப்பிட்றதுக்கெல்லாம் போகல, என்ன பண்ணுறது? என்ன இது போய் பண்ணுறதுன்னு தெரியல. விவசாய நிலமை நம்மளது பாறை ஏறும் பொழுதாவது நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு எல்லாம் போய் சாப்பிட வேணும், தண்ணி ஊற்ற வேணும். வேப்பங்குச்சி தான் சொந்தங்களே, விவசாயம்லாம் அப்படி தான். வேப்பங்குச்சியில் தான் பல்லு விளக்குறோம். வேறு என்ன பண்ணுறது, வேப்பங்குச்சியில் தான் விளக்கி ஆகணும். ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டுன்னு தெரியுது. என்ன பண்ணுறது, விவசாய நிலமை அப்படி இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ நான் வருங்காலத்தில் சவுக்காயத்தம் அது இதுன்னு காட்டுக்கல நல்லா சுத்தம் பண்ணி போட வேணும். எல்லாம் ரேட்டில் குறைஞ்சி போச்சு சொந்தங்களே. ரேட்லாம் குறைஞ்சு போய் கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. என்ன விவசாயிகளுக்கெல்லாம் பாம்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எது இருந்தாலும் நாம் விவசாயம் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் விவசாயிகளுக்கு. அதுதான் ஒரு வேற எல்லாமே விவசாய நிலமை அப்படி போயிடுச்சுன்னு வைங்களேன். நீங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பண்ணிங்கன்னா தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். நீங்கள் பாட்டுக்கு இப்படி இருந்தீங்கன்னா விவசாய நிலைமை என்ன ஆகுறது? நம்ம இப்படியே தான் இருக்கோம்னு வைங்களேன். ஆமாம், விவசாயம் தான் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண பார்த்துட்றீங்க, ஒரு சப்போர்ட் பண்ணி பாருங்க சொந்தங்களே. எல்லாமே விவசாய நிலத்தில் இப்படிலாம் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்க்காத பார்க்காத வந்துடாதீங்க, வந்துடாத விட்றாதீங்க. வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குனா தான் நல்லா இதாக இருக்குது. எங்களுக்கு ஏது பேஸ்ட்டு இது மாதிரிலாம் ஏது எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாதுன்னு வைங்களேன்.
தண்ணி என்ன இதை பண்ணுறது? விவசாய நிலமை அப்படியே இருக்குதுன்னு வைங்களேன். பயங்கரமாக போருங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் பண்ணுங்கள்.